தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என கேட்ட அமித்ஷா, தமிழ் தமிழர்கள் என மதுரையில் வந்து கபட வேடம் தரிக்கிறார் என திமுக அமைப்பு செயலாளர் rs Bharathi விமர்சித்துள்ளார். பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை மணிப்பூர் போல மாற்றி விடுவார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக அமைப்புச் செயலாளர் rs Bharathi வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியவில்லையே என வருத்தமாக இருக்கிறது என அமித்ஷா சொல்லியிருக்கிறார். கடந்த பிப்ரவரியில் கோவைக்கு வந்தபோது இதே டயலாக்கை தான் பேசினார். தமிழ் மொழி மீதும் தமிழர்கள் மீதும் அமித்ஷா காட்டும் அக்கறை என்பது பசுந்தோல் போர்த்திய புலி போன்றது என்று சாடியுள்ளார். ஒடிசா, ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி போல தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சி மலரும் என சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. கடந்த ஆண்டு நடந்த ஒடிசா சட்டமன்ற தேர்தலை தமிழர்கள் எப்படி மறப்பார்கள்? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என 2024 மே மாதம் அமித்ஷா சீறினார். இப்போது தமிழ் தமிழர்கள் என மதுரையில் வந்து கபட வேடம் தரிக்கிறார் என்று விமர்சித்துள்ளார். ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க வேண்டிய புதையல் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்றுவிட்டது என சொல்லி தமிழர்களை திருடர்கள் என்பது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசி கொச்சைப்படுத்திவிட்டு மதுரையில் கீதா உபதேசம் நடத்தி கொண்டிருக்கிறார் அமித்ஷா என்று குற்றம் சாட்டியுள்ளார். ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வென்று ஆட்சியை பிடித்த 5 மாதங்களில் அந்த மாநிலத்தில் மட்டும் 769 சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் 41 கூட்டு பாலியல் பலாத்காரம் உட்பட 509 பெண்கள் வன்புணர்வுக்கு ஆளாகியிருக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை மணிப்பூரில் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோமே. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைந்த பிறகும் கூட வன்முறை வெறியாட்டம் நிற்கவில்லை. இன்றைக்கும் மணிப்பூரில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை மணிப்பூராக மாற்றி விடுவார்கள் என்றும் rs Bharathi கடுமையாக சாடியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியின் நலத்திட்டங்கள் மூலம் முதலமைச்சர் MK Stalin ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் சென்றுவிட்டார். 10 ஆண்டுகளாக சீரழிந்து கிடந்த தமிழ்நாட்டை வளமானதாக்கி தலைநிமிர வைத்துள்ளார். 4 ஆண்டுகள் அடிமை ஆட்சி நடத்திய எடப்பாடி பழனிசாமியால் இப்படி ஓர் ஆட்சியை கற்பனையிலும் தர இயலாது என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதும் தமிழ்நாட்டுக்கான நிதி உரிமையை மறுப்பதும் தங்களுக்கு வாக்களிக்காத தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்குவதற்காக பாஜக எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் பாஜக மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் வாக்குச்சாவடியில் பாஜகவினருக்கும் அவருக்கும் துணை போகிறவர்களுக்கும் சரியான தீர்ப்பை தமிழர்கள் எழுதுவார்கள் என்று கூறியுள்ளார். இதெல்லாம் உளவுத்துறை மூலம் அமித்ஷாவுக்கு தெரியாமல் இருக்குமா? தெரியும். தேர்தலில் வெல்வது அல்ல அவர்களின் நோக்கம். அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை கபளீகரம் செய்து அந்த இடத்திற்கு பாஜக வர வேண்டும் என்பதே அவர்களின் ஒற்றை இலக்கு. அதற்காக 2026 சட்டமன்ற தேர்தலை பயன்படுத்துகிறார்கள் என்று சாடியுள்ளார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அவர் பேசியது எதுவுமே கடந்த காலங்களில் நடக்கவே இல்லை. தொண்டர்களின் நம்பிக்கையையே பெற முடியாதவர்கள் மக்களின் நம்பிக்கையை மட்டும் எப்படி பெற முடியும்? எப்போது பிரிவார்கள், எப்போது இணைவார்கள் என்கிற குழப்பத்தில் தொண்டர்கள் உள்ளதால் எத்தனை ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. 2018ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் நலனை முன்னிறுத்தி தொடங்கிய திமுக தலைமையிலான கூட்டணி 13 தேர்தல்களை சந்தித்து வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்ற திமுக கூட்டணி 2026 தேர்தலில் மட்டுமல்ல, அதன் பிறகும் வரும் தேர்தல்களிலும் தொடர் வெற்றி பெறும் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் rs Bharathi தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.